ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த டிசம்பர் மாதத்தில் ரெண்டு sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி நடந்துடுது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு sukran peyarchi ஆகிறார். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்துக்கும், அதாவது ரிஷ ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது வந்து கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ வந்து கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது வந்து மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து ஆறு, ஏழு அல்லது பத்து, இந்த மூன்று இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்துல, அதாவது ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசா கெடுதலை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான சுக்கிர பயிற்சி பலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி அன்பிற்குரியவர்களே, ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருந்தார் குரு பார்வையில். பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே சனி இருக்காரு, அவர் கூட சேர்ந்தா ஏதாவது மாறுமா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக சுகத்தை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. பொதுவாக பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கெடுபலன் வரும்ன்ட்டு நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். கெடுபலன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பில் ஒரு பதட்டம், குழப்பம் ஏற்படும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த குழப்பம் இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும், அது ஒரு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனியும் கெடுதல் பண்ண மாட்டார், சுக்கிரனும் கெடுதல் பண்ண மாட்டார். அதனால் உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. அதனால் இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய அலுவலகத்திலேயோ அல்லது உங்கள் குடும்பத்திலேயோ வீணான பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக நண்பர்களாக இருந்து இப்பொழுது எதிரியாக திரும்பக்கூடிய வகையில் ஒரு சிலர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஜனவரி இருபத்தொன்னுக்கு மேலே உங்ககிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. உங்களுடைய வாயை பிடுங்கி நடு ரோட்டில் வைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அதனால உங்களுக்கு கெடுதல் கிடையாது. ஆறாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால அலுவலக ரீதியாக, தொழில் ரீதியாக கடன் வாங்கும் யோகம் ஏற்படும். நீங்கள் கடன் வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு தான். தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறந்தெடுத்து அப்படின்னா தை மாதம் ஜனவரி இருபது தேதிக்கு மேலே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக கடனை அடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். இத்தனை நாளாக உங்களை உதாசீனப்படுத்தினவங்க இந்த மாசத்துல உங்க கூட நட்பு பாராட்டி அன்பு பாராட்டுவதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. இளம் வயது ஆண் பெண்களுக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் எடுத்து நடத்துவீங்க. அதாவது லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கோ லவ் மேரேஜ் ஏற்படுத்திக்கிறதுக்கோ வாய்ப்புகள்லாம் வருது. அதாவது பெற்றோரின் எதிர்ப்பை மீறி செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுக்கோங்க.
அவசரப்பட்டு நீங்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வரக்கூடிய ஒரு மாதம் டிசம்பர் இருபத்தெட்டு முதல் ஜனவரி இருபத்தெட்டுங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய பதவி சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த சமயத்தில் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்கிறதுக்கு தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மேல் அதிகாரிகளின் குடைச்சல்கள் இப்பொழுது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஒன்றா இடமாற்றம்னா வீடு மாற்றணுன்ட்டு இல்லை, வீட்டில் ஏதாவது பொருள் மாற்றுறது இல்லது ரூம் மாற்றி வச்சுக்கிறது, இதெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கிறதுக்கும் இந்த சமயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கணவன் மனைவி உறவில் பெருசாக அந்யோன்யம் எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக அல்லது உங்களுடைய தொழில், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் மேக்னட்ஸ், தொழில் அதிபர்கள், இவர்களுக்கெல்லாம் அலுவலக ரீதியாக சற்று அலைச்சல், சிக்கல், குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அலைச்சல் ஏற்பட்டால் நல்லது, ஏன்னா வளர்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கும். ஆனால் குழப்பம், சிக்கல் ஏற்பட்டதுன்னா மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. மறைமுக எதிரிகள் உங்களுடைய தொழிலில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கைங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சளி தொந்தரவு, நெஞ்சு பகுதியில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படுறதுக்கு, ஜுரம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணும்பொழுது தாயாரையும் சேர்த்து வழிபடணும். சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணிட்டு தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போங்க. உங்க வேலைகள் சுலுவாக முடியும். உங்களுக்கு தடைகள் விலகும், வெற்றிகள் ஏற்படும். இந்த sukra peyarchi பலன்கள் ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காம இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்துல சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.